நண்பர்களே, ஜெய ஸ்ரீராம். உங்களை Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். CM யோகி அடித்த சிக்ஸர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கிழிஞ்சு போச்சு. டர்ர். என்ன அப்படின்னு பார்க்க போறோம். நீங்க உற்சாகமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா பாருங்க. என்ன நடந்தது, எப்படி வந்து யோகி ஆதித்யநாத் வந்து எப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கும் சரி, எதிர்த்து நின்ன செக்குலர் கூட்டத்துக்கும் சரி எப்படி கிழிச்சு விட்டாருன்னு பாருங்க. நீங்க அதை பார்த்து காமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, தயவு செஞ்சு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ. ஓகே, அதை தவிர இந்த நம்ம Tamil Uthayan சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு நோட்டிபிகேஷனை பெல் பிரஸ் பண்ணி நம்ம கூட தொடர்புல இருங்க. ஸோ நம்ம எப்ப லைவுக்கு வந்தாலும் உங்களுக்கு தெரியும். ஓகே, இதை தவிர நம்ம நிறைய நல்ல காரியத்துல இன்வால்வ் ஆயிருக்கோம். சமஸ்கிருதம் தமிழ்ல சொல்லித்தரோம். வேணும்னாக்க நீங்க வந்து <clears throat> கத்துக்கலாம். ஓகே, நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இங்க இருக்கு, ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். இதை தவிர பசுதானம் கொடுப்பது, பசுதானம் வாங்க நீங்க உங்களை தொடர்பு கொள்ளலாம். ஓகே, தீர்த்த யாத்திரைகள் கூட்டு போவது, நிறைய நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கோம் நண்பர்களே. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம போஸ்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, வேணும்னாக்க நீங்க தொடர்பு கொள்ளலாம். இதை தவிர நம்மளோட தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் வருது, பல மொழிகள்ல தமிழ் இன்க்ளூடடா. வேணும்னாக்க நீங்க தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு உங்களுக்கு தார்மீக மெசேஜ் வேணும்னாக்க உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இதை தவிர ஒரு முக்கியமான விஷயம், ஓகே, இது எங்களுக்கு தயவு செஞ்சு நீங்க ரெண்டு விதமா சப்போர்ட் பண்ணுங்க. ஒண்ணு, இந்த வீடியோவை ஷேர் பண்றதா மூலமாகவும், ஓகே, சோ that நம்ம நிறைய பீப்புளை ரீச் ஆகிறதுக்கும், நம்ம ஒன்றும் பெரிய மீடியா காங்கிளமேட்ரி கிடையாது, உங்க உதவியை நம்பிதான் இருக்கும். அதை தவிர நண்பர்களே, இந்த நமக்கு தானம் கொடுத்து நம்ம செய்யற வேலைகளை சப்போர்ட் பண்ணுங்க. நாங்க பண்ற வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, bharatmarg.com/donate now போய் பண்ணலாம். இங்க வந்து நம்ம வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு நீங்க தானம் கொடுக்கலாம். ஓகே, இப்ப நண்பர்களே ரெடியா? ஓகே, யோகி ஆதித்யநாத் அடித்த சிக்ஸர், ஓகே, சுப்ரீம் கோர்ட்டுக்கு கிழிஞ்சு போச்சு. டர் ரெடி. ஓகே, என்ன அப்படின்னாக்க யோகி ஆதித்யநாத் ஒரு பயங்கரமான ஆர்டர் போட்டு கொண்டு வர்றாரு. முன்னாடி என்னன்னா காவடி யாத்திரை நடக்குது. காவடி இதுல நீங்க கேட்பீங்க, ஐயோ ஏன் இந்த நிகழ்ச்சியை வந்து ஏன் வந்து நம்ம சன் டிவி கவர் பண்ணவே இல்லை அப்படின்னு. ஏன்னா அவன் கவர் பண்ண மாட்டான். ஓகே, அதனாலதான் நீங்க வந்து Tamil Uthayan பார்க்கணும். ஓகே, இதை தவிர உங்களுக்கு இந்த மாதிரி செய்திகள்லாம் நம்ம வடக்குல என்ன நடக்குதுன்னு கொண்டு வர்றதுக்கு வேற யாருமே கிடையாது தமிழ்நாட்டுல. அது மட்டும் ஷுவர். நீங்க உள்ளது உள்ளபடி சொல்றோம், நீங்க அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, காவடி யாத்திரையில் ராட்சச கூட்டம், யோகி ஆதித்யநாத் அதிரடி தாக்குதல் நம்ம பார்த்தோம். என்னன்னாக்க ஒரு ஆர்டர் கொண்டு வர்றாரு. என்ன அப்படின்னாக்க இவனுக்கு வந்து என்ன பண்றானுங்கன்னா, சிவா டாபான் பேர் இருக்கும், வைஷ்ணவி டாபான் இருக்கும், வைஷ்ணவி மாதா, வைஷ்ணவ போஜன் இருக்கும். இப்படிலாம் வந்து பேரை வச்சுட்டு உள்ள போனீங்கன்னா ராட்சச கூட்டம் இருக்கும். ஓகே, அமீர்னுவா அலம் இப்படிலாம் பேரை வச்சுட்டு, ஆனா வெளியில வந்து ஹிந்து பேர் இருக்கும். ஏன் இப்படின்னாக்க நம்ம போகும்போது நம்மள வந்து வைஷ்ணவ டாபா அப்படின்னு போட்டு, வைஷ்ணவ டாபானா என்னது, இது மாதிரி வந்து பூண்டு வெங்காயம் கூட இல்லாம இருக்கும். இது பெரிய பிரச்சனை. நம்ம அங்க போகும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, யாரு எவனே தெரியாது. உள்ள போய் பார்த்தாக்க இவனுக்கு வந்து மாட்டுக்கறி திம்பானுங்க உள்ள உட்காந்து. அதே பாத்திரத்துல நமக்கு வந்து வைஷ்ணவ டாபான்னு சொல்லி வெளில வந்து கொடுப்பானுங்க. ஓகே, ஏன் அவன் பேரை வச்சுக்கிறதுக்கு என்ன இல்ல, அப்படி கஷ்டமா இருக்கா, அவ்வளவு வெக்கமா இருக்கா உனக்கு பண்றதுக்கு? பேசாம மதம் மாதிரி கர்வாசி பண்ணிட்டு வர வேண்டியதுதானே, வந்துட்டு உன் பேரை ராம்னு வச்சுக்க, அப்புறம் யாரு வேண்டாம்னு சொல்றது இல்லையா? இப்ப அது இல்ல, திருட்டுத்தனமாக காபிர்கள் என்று கூறப்படும் ஓகே இந்துக்களை உள்ளே அழைத்து அவங்களுக்கு வந்து பூஜைகள் நடக்க விடாமல் அவங்களுக்கு வந்து எச்ச துப்பி கொடுக்கறது. சபரிமலால நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம், எப்படி வந்து லெட்ரின்ல வர தண்ணியை எடுத்து இவனுக்கு வந்து டீ போடுறது. ஏன்னாக்கா உனக்கு உடம்பு சரியில்லாம போகணும், அவ்வளவுதான் இவனுக்கு வேணுங்கிறது. இது போலீஸ் கேஸ் ஆச்சு. ஆனா கேரளால நடந்தது ஒரு போலீஸும் ஒண்ணும் பண்ணல. ஓகே, இதான் வந்து இவங்களோட இது. நீ வந்து இன்னும் திராவிட கூட்டத்துக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கேன்னா தெரிஞ்சுக்கோ, என்னன்னாக்க இந்த மாதிரி மூத்திரத்தை குடிக்கிறது தான் ஓட்டு போடுறேன். ஓகே, இது நடந்தது கேரளால. நான் அந்த வீடியோ அட்டாச் பண்றேன் கடைசியா. ஓகே, பாருங்க, பார்த்து எப்படி இருக்கு உங்களுக்கு. இன்னும் அப்படியே அருவருப்பா இல்லையா? டாய்லெட்ல வர தண்ணி எடுத்து இதை போட்டு எவ்வளவு பேருக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கும். ஏன்னா ஒரே ஒரு கொள்கை என்னன்னாக்க, சபரிமலைக்கு போறவன் நல்லா இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். ஓகே, சோ இப்ப அதை வந்து ஹிந்து முன்னணி தான் வந்து அதை கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு பெரிய நன்றி first of all. Okay, Yogi CM Yogi Adityanath என்ன பண்ணாருன்னா ஒரு ஆர்டர் கொண்டு வர்றாரு. என்ன அப்படின்னாக்க, இனிமே இந்த திருடனுக்கு வந்து வேற வேற பேர்ல நடத்தக்கூடாது, அவ வந்து போர்டு வைக்கணும்னு ஒரு ஆர்டர் கொண்டு வர்றாரு. இதுல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு இன்னைக்கு, அதையும் எப்படி கிழிஞ்சு போச்சு சுப்ரீம் கோர்ட்டுங்கிறதையும் பார்க்க போறோம். ஓகே, நீங்க பாருங்க. சோ ஆர்டர் கொண்டு வர்றாரு, நேம் பிளேட் வைக்கணும் அப்படின்னு. இப்ப என்னன்னா சிவா டாபாவோட ஓனர் யாருடா அப்படின்னா அன்வர்னு இருக்கு பேரு. சோ இப்ப நீங்க போகும்போது உங்களை சாப்பிட வேண்டாம்னு சொல்ல, இங்க நீ தமிழ்நாட்டுல நிறைய பேர் இருக்கான், பிரியாணி திங்கிறேன்னு போயிட்டு காக்கா பிரியாணி நாய் பிரியாணி தின்ட்டு வரான், பாய் வந்து நல்லா சீப்பா கொடுக்கறாரு அப்படின்னு. ஓகே, அது மாதிரி இது மாதிரி நம்ம எந்த பசுமாட்டை தாய் என்று நினைக்கிறோமோ அதை திருடி கொலை செய்து அதுலயே கறி செய்து அதை திங்கிற ஹிந்துவை விட கேவலமானவங்க வேற எவனுமே கிடையாது. ஓகே, அதை தின்ன பாத்திரத்துல வைஷ்ணவ டாபா என்று ஏமாத்தி போகும் பக்தர்களுக்கு காவடி தூக்கிட்டு போறவங்க யாருன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். காவடி தூக்கிட்டு போறவங்க யாரு நண்பர்களே? 70ல இருந்து 80% பீப்புள் தலித்துகள். ஓகே, 70ல இருந்து 85% பீப்புள், 80% பீப்புள் தலித்துகள், பிற்பட்டப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள். ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இதுதான் சிவனின் மகிமை. சிவன் வந்து அதாவது காத்து கூட போக முடியாத இடத்தில் சிவபக்தி இருக்கிறது என்பதை யாராலும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. ஓகே, ராமன் சிவ உலகத்திலேயே பெரிய சிவபக்தன் யாரு அப்படின்னா ராமன். ஓகே, எப்ப பார்த்தாலும் நமச்சிவாய நமச்சிவாய. நான் வந்து நிறைய ராமர் தங்கின பாதையில போயிருக்கேன். ஓகே, ஒரு இடம் கூட நான் அப்படி பார்க்கல. எங்க ஒரு ராத்திரி ராமர் வந்து சிவன் கோயில் இல்லாத இடத்தில் தங்கியதாக நான் பார்க்கவே இல்லை. அப்படி தங்கி இருந்தால் அங்கு சிவன் கோயில் கட்டி இருக்கிறார். ஓகே, இதுதான் வந்து சிவபக்தியோட இது. அந்த சிவபக்தர் கோடானு கோடி பேர் வருகிறார்கள். காவடி எடுத்துட்டு என்ன பண்றாங்கன்னா போயிட்டு கங்கையிலிருந்து புனித நதிகளிலிருந்து ஜலம் எடுத்துக்கொண்டு மீண்டும் அவங்க ஊருக்கு 150-200 கிலோமீட்டர் நடந்து சென்று அந்த சிவராத்திரி அன்றைக்கு அந்த சிவனுக்கு இது பண்றாங்க, அபிஷேகம் பண்றார்கள். ஓகே, இது மாதிரி பண்ணி இது கொண்டாடுகிறார்கள். இத வந்து இது வந்து பெரிய தபஸ், 150-200 கிலோமீட்டர் நடந்து விரதம் இருந்து போறதுங்க. இதை குலைப்பதற்காக இந்த ராட்சச கூட்டம் ஹிந்து பேரில், ஹிந்து கடவுள்களின் பேரில் ஏமாற்றி அங்க வந்து கடையை திறந்து அதில் அவர்கள் விரதத்தையும் மூத்திரத்தை விடுறது, எச்சையை துப்புறது, இதெல்லாம் பண்ணிட்டு வைஷ்ணவ டாபான் பேரை வச்சுட்டு உன் பின்னாடி ஏன் பின்னாடியும் சிரிச்சிட்டு இருக்கிறது கேவலமா. ஓகே, இது நடந்துட்டு இருந்தது ரொம்ப நாளா. இப்ப யோகி ஆதித்யநாத் நேம் பிளேட் போடுறதுனால இவங்களுக்கு என்ன பயம்னா, ஐயோ ஐயோ இப்ப நான் யாருன்னு தெரிஞ்சு போயிடுமே, இப்ப ஹிந்துக்கள் வந்து ஏமாற மாட்டாங்களே. இதுல வந்து பல பேருக்கு வந்து ஆட்சேபணம் இல்லை. இப்ப நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு பாய் கடை இருக்கும், மளிகை கடை, நாங்கெல்லாம் போய் வாங்கியிருக்கோம், தப்பு இல்லை. அந்த ஆள் வந்து ஏமாத்தல. நான் வந்து சிவன் மளிகை கடைன்னு வச்சுட்டு, ஓகே, அது பின்னாடி அல்லது வந்து நாராயணன் மளிகை கடைன்னு வச்சுட்டு அது பின்னாடி உட்கார்ந்து இந்த பாய் உட்கார்ந்து ஆளை வச்சு நடத்தல. ஓகே, ஏன்னா பொய் சொல்ல அவங்க அவங்களுக்கு அவங்க தர்மம் மேல ராட்சச தர்மம், அதுலமே அவங்களுக்கு கர்வம் வந்து ஏதோ ஒண்ணு. ஓகே, எல்லாம் கத்தியா தொப்பியான்னப்ப சில பேர் கத்தியை தூக்கின கூட்டம், சில பேர் தொப்பியை தூக்கின கூட்டம். எங்க அப்பாவும் உங்க அப்பாவும் நம்ம எங்கள் மூதாதையரும் உங்கள் மூதாதையரும், ஹோப்ஃபுல்லி இதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க சனாதனின்னு நினைக்கிறேன். இருந்தா ஹர் ஹர் மகாதேவ் சொல்லுங்க. ஓகே, நீங்க பார்த்துட்டு இருக்கவங்க சனாதனியா இருந்தா காமெண்ட் பண்ணுங்க ஹர் ஹர் மகாதேவ்னு. ஓகே, சோ எங்க அப்பாவும் உங்க அப்பாவும் எங்க மூதாதையர்களும் உங்க மூதாதையர்களும் கத்தியா தொப்பியானப்ப கத்தியை எடுத்தவர்கள், அதை மறந்து விடாதீர்கள். ஓகே, இந்த பயந்த கயவாளி கூட்டம் இருக்கிறதே, கோழை கூட்டம், சில தொப்பி எடுத்தது. அந்த சமயத்துல நிர்பந்தம் ஏதோ எடுத்திருக்கேன் விடு, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா நாம் கத்தியை எடுத்த கூட்டம் என்பதை மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. ஓகே, இப்படி இருக்கும்போது பேரை மாத்தி ஏன் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேம் பிளேட் வச்சது. இப்ப என்ன ஆச்சுனாக்கா அதனால மக்கள் உள்ள பயங்கர விழிப்புணர்வு. இப்ப காவடியில வந்துட்டு இருந்த தூங்கி கொண்டிருந்த ஹிந்துக்களுக்கு ஓகே இங்க பெரிய ஞானம் வந்திருக்கு. என்னன்னா, ஐயோ நம்ம சிவன் டாபா என்று சிவனோட வைஷ்ணவ போஜனாலை என்று நம்ம அங்க போய் சாப்பிட்டுட்டு இருந்தோமே, அதை நடத்தினது வேற யாரும் இல்ல, மாட்டுக்கறி திங்கிற அன்வரு.
ஓகே, அவனுங்க உள்ள உட்காந்து மாட்டுக்கறி தின்ன அதே பிளேட்ல உனக்கு கொண்டு வந்து வைஷ்ணவ டாபான்னு சொல்லிட்டு நீ வந்து பூண்டு இல்லாம சாப்பிடணும், வெங்காயம் இல்லாம சாப்பிடணும், விரதத்தோட இருக்கேன் நீ பண்ணிட்டு இருக்கும்போது அன்னைக்கு வந்து உனக்கு வந்து அதுல போட்டு உன்னை கெடுக்கிறதுக்காக பண்றான்ற விஷயம் வெளில தெரிஞ்சு போச்சு. இப்ப யோகி ஆதித்யநாத் வந்தனால இப்ப இது வந்து அதுக்குள்ள பார்த்தா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுச்சு இந்த கேஸ். நீங்க நினைச்சு பாருங்க, நீங்களோ நானோ ஒரு கேஸ் போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்க, சுப்ரீம் கோர்ட்டு போறதுக்குள்ள போதும் போதும் தாலி இருந்துரும். ஓகே, ஆனா இவனுங்க போடுற கேஸ் ஒன்னே சுப்ரீம் கோர்ட்டு போயிடும். ஏன்னா இந்த அங்க உட்கார்ந்துருக்க ஜட்ஜ் எல்லாம் சாதாரணம் கிடையாது, பெரிய பெரிய அயோக்கியனுங்க. ஓகே, சோ இது போகுது. அங்க போனாக்க அவனுங்க எப்பயுமே பாத்தீங்கன்னாக்க நம்ம ஆளுக்கு பெயில் கிடைக்காது. எல்லா திருடன், அயோக்கியன், தெரு பொறுக்கி, பாக்கெட் இருக்கிறவன் இவனுக்கெல்லாம் பெயில் கிடைச்சிரும் உடனே. ஓகே, நான் எந்த மதத்தையும் சொல்ல, அவனுங்க நிறைய இருப்பானுங்க இதுலங்கிறது வேற விஷயம். ஓகே, சோ எனிவே, சோ இப்ப என்ன ஆச்சுனாக்க உடனே சுப்ரீம் கோர்ட் தானே முன் வந்து ஒருதலை பட்சமாக ஒரு ஆர்டரை போடுது. என்னன்னாக்க பாஸ் பண்ணுது, நீங்க வந்து நேம் பிளேட்டை டிஸ்பிளே பண்ணணும்ன்ற கட்டாயம் கிடையாது என்று. ஆனா இது வந்து லா ஆனது வந்து காங்கிரஸ் காலத்துல முலாயம் சிங் பீரியட்ல. ஓகே, ஆனா லா பண்ணி அது தூசி தூங்கி கொண்டிருந்தது. அதை தூசி தட்டி வெளியே எடுத்தார் யோகி ஆதித்யநாத், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணார். ஸோ இப்ப இவன் என்ன சொல்றான் சுப்ரீம் கோர்ட்ல, ஓ அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, கண்டிஷன் பண்ண முடியாது அப்படி என்று கூறி இதை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க வெள்ளிக்கிழமை முடிய. இப்ப உடனே இந்த பொய் சொல்லி தொழில் நடத்திட்டு இருந்தான் இல்லையா, சிவன் டாபா என்றும் வைஷ்ணவி டாபா என்றும் வைஷ்ணவ போஜனாலை என்றும் ஏமாத்தி இந்துக்களை பிரமிக்க வைத்து மாட்டுக்கறி தின்ன அதே பாத்திரத்துல எச்சை மல மூத்திரம் எடுத்த அதே பாத்திரத்துல உனக்கு சாப்பாடு போட்டுட்டு இருந்தானே, இந்த கூட்டம் ஒண்ணு என்ன பண்ணுச்சு, ஓ அது அது குட் குட் குட். சி, இதுல பாதி பேர் அப்படி கிடையாது, நீங்க அதை புரிஞ்சுக்கணும். பாதி பேர் வந்து தாடி வச்சு மீச வைக்காதவன், பாதி பேர் வந்து அண்ணனோட ஜிப்பா போட்டு தம்பியோட பைஜாமா போட்டுட்டு இருக்கிறவன், இது மாதிரிலாம். ஓகே, இவனை பார்த்தாலே தெரியும் யார் அவன். அவன் அதை பத்தி கவலைப்படுறது இல்ல, நான் தான் இது இஷ்டப்பட்டா வந்து சாப்பிடு, இல்லாட்டா போங்கிறான். அதுங்க மக்கள் இந்துக்கள் வராங்க இல்ல சொல்ல. ஆனா நம்ம பேசுறது யாருன்னா, திருட்டுத்தனமாக உள்ளே இந்துக்களை இழுத்து அவர்களோட விரதத்தை அழிக்க வேண்டும் என்று நோக்கத்தோடு நடைபெறும் திருட்டு கும்பலை பத்தி தான் நாம் பேசுகிறோம் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. சோ இப்ப என்ன இவெல்லாம் என்ன பண்ணானா, திடுதிடும்னு ஓ ஓகே ஓகே அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னாக்க பேசாம நம்ம வந்து இதை எடுத்துருவோம், போர்டை எடுத்துருவோம் அப்படின்னு. ஏன்னாக்க வெள்ளிக்கிழமை முடிய போர்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது என்று யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பாஸ் கொடுத்துருக்கு. ஓகே, அந்த ஆர்டருக்கு சுப்ரீம் கோர்ட். இப்ப உடனே என்னன்னாக்க, ஆனா ஹிந்துக்கள் உஷாராயிட்டாங்க. இவன் என்ன பண்ணானா, ஓகே அப்படின்னு ஹிந்து நேம் வைக்க கூடாதுன்னு சொல்ல, ஆனா வைக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னா இவன் எல்லாம் வச்சுக்குவான். சோ வச்சவன் வந்து உண்மையானவன், வைக்காதவன் வந்து ஏமாத்துறவன். இது தெரிஞ்சு போச்சு ஒண்ணு. ஓகே, அதுவே பெரிய சிக்ஸர். இப்ப சுப்ரீம் கோர்ட் வந்து, அதாவது நான் ஒரு இடத்துல படிச்சிட்டு இருந்தேன், என்ன அப்படின்னாக்க, ஒரு சட்டசபையில ஒரு ஆள் எழுந்துச்சு, பயங்கர வேக வேகமா எழுந்துச்சு, இங்க உட்கார்ந்து இருப்பதில் 50% பேர் கழுதைகள், அறிவில்லாத கழுதைகள் என்று பேசுறான். பேசின உடனே ஒரே ஹங்காமா, ஓ எப்படி எப்படி பேசலாம், அறிவில்லாத கழுதைகள் என்று சொல்லலாமா, மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள். உடனே பார்த்தா தாங்கல, எல்லாம் உடனே மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் ரொம்ப ஆரம்பிச்சிச்சு. உடனே சரின்னு எழுந்துச்சு, ஐயா நான் தெரியாம சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சுங்க, இங்க உட்கார்ந்து இருக்கிறதுல 50% பேர் கழுதை கிடையாது, அறிவில்லாத கழுதைகள் கிடையாது அப்படின்னு. அதே போல இப்ப நேம் பிளேட் வைக்க கூடாது என்றவுடன், நேம் வைக்கணும்னு அவசியம் இல்லை என்றவுடன் எடுத்துட்டான் அயோக்கியன். ஆனா உண்மையானவை எடுக்கவில்லை. ஓகே, நான் இன்னொன்னு ஒண்ணு சொல்லுவேன் நண்பர்களே, நம்ம ஊர்ல முன்னாடி நீங்க வந்து ஒரு போஜனாலயம் நடத்திட்டு இருக்கீங்க, ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்கீங்கன்னா, இவங்க வந்து என்ன பண்ணணும்னா பார்க்கும்போது ஹிந்துவாக தெரிய வேண்டும். ஓகே, விபூதி வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு நல்ல பூஜை பண்ணி பிரசாதம் கொடுத்து, நம்ம ஊர்ல வந்து விபூதி குங்குமம் வச்சிருப்பாங்க. இப்பெல்லாம் இந்த திராவிட ஆட்சி வந்து இவங்க வந்து உதவாக்கரையை ஆக்கினதுல தாடிக்காரன் பின்னாடி சுத்தி இந்த மக்கள் வந்து அறிவிழந்து இருக்கிறார்கள். சனாதன தமிழ்நாடு சுடுகாடை நோக்கி போதை தமிழ்நாடாகவும், சனாதன தமிழ்நாடு குடிகார தமிழ்நாடாகவும், சனாதன தமிழ்நாடு கொள்ளையடிக்கும் தமிழகமும் மாறிக்கொண்டிருக்கிறது, கூலிப்படை தமிழகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதற்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா விபூதி குங்குமம் இருக்கும். ஏன்னா பாழும் நெத்தியா சாப்பிடக்கூடாது என்று அங்கு வருபவர்கள் விபூதி குங்குமத்தை இட்டுட்டு அப்புறம் தான் சாப்பிட போவோம் நம்மால். இப்ப பார்த்தா விபூதி குங்குமம் வச்சா ஐயோ என்னாகும், ரோட்ல போற நாய் என்னை பத்தி என்ன நினைக்கும்னு யோசிக்கிறான். ஓகே, இது வந்து கேவலமான வாழ்க்கை. இந்த கேவலத்தை செய்வன் யாருன்னு கேட்டாக்க ஹிந்து என்று தன்னை துணை கூறிக்கொள்வான். ஓகே, இப்ப இவன் என்ன பண்ணணும்னாக்க, நீ ரெஸ்டாரண்ட் நடத்துற, ஒரு பிசினஸ் நடத்துறேன்னா உன்னை பார்த்தா ஹிந்துவாக தெரிகிறாயா இல்லையா, அதான் என்னோட கேள்வி. ஓகே, நீ பார்த்தா ஹிந்துவாக தெரியவில்லை என்றால் அப்புறம் என்ன கிடக்கு? ஓகே, நான் வந்து ஹிந்து கடையில வாங்கணும்னு நினைச்சா கூட எனக்கு ஹிந்து பேரை வச்சு போய் சொல்றான். ஓகே, இப்ப எப்படி தெரியும் நீ ஹிந்துவா இல்லையான்னு? ஓகே, நான் இப்ப என்ன பார்த்தீங்கன்னு வச்சுக்க, உங்களுக்கு தெரியுதா இல்லையா? இதோ பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? Okay, let me show you. Okay, இங்க பாருங்க, என்னோட துளசி மாலை இருக்கிறது, எனக்கு நெத்தியில் என்னோட எங்கள் குடும்பத்தின் பாரம்பரியமான நாமம் இருக்கிறது. ஓகே, உங்க குடும்பத்தின் பாரம்பரியம் என்னவோ அதை வைங்கள், ஆனால் பாழும் நெத்தியாக இருக்காதீர்கள். ஓகே, அதுதான் முக்கியம். ஓகே, மாலை, இது உத்ராட்ச மாலையோ இது துளசி மாலையோ ஏதோ ஒண்ணு போடுங்க கண்டிப்பா. கையில கலாவா என்று நான் வடக்கா சொல்லுவாங்க, இங்க என்ன சொல்லுவாங்க, கையில இந்த இது கட்டுறது. ஓகே, அதை கட்டி நீங்க கண்டிப்பாக ஹிந்து என்று பார்த்தாலே தெரியணும், ஹிந்து என்று பார்த்தாலே தெரியணும், அப்படி இருக்க வேண்டும். அதுதான் இப்போது வடக்கே நடக்கிறது. யோகி ஆதித்யநாத் இப்ப பண்ணதுனால இப்ப சுப்ரீம் கோர்ட் இது மாதிரி வேண்டாம்னு சொல்லவும் பாஸ் பண்ணவும் ஃப்ரைடே வந்து அது கேன்சல் ஆயிடும். ஏன்னாக்கா சுப்ரீம் கோர்ட்டுக்கு புதுசா ஆர்டர் பாஸ் பண்ணி யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட் வந்து அதை பார்த்துக்கும். ஏன்னா இது ஆல்ரெடி பாஸ் ஆன ஆர்டர், சுப்ரீம் கோர்ட்டுக்கு எந்த விதத்திலையும் ரைட்டு கிடையாது இது பண்றதுக்கு. இவனுங்க வந்து சும்மா திருடம் பக்கத்துல, பொறுக்கி பக்கத்துல, தெருப்பொறுக்கி பக்கத்துல, ஜேபி கட் பண்றவன் பக்கத்துல நிப்பானுங்க. அந்த ஜட்ஜுக்கெல்லாம் சரியான பாடம் கற்பிக்கப்படும் வெள்ளிக்கிழமை. பட் ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம மக்களுக்கு புத்தி வந்துருச்சு. என்ன பண்றாங்கன்னா பார்க்கும்போது ஹிந்துவாக தெரிகிறார்கள். ஓகே, நெத்தியில வந்து திலகம் வைத்துக் கொண்டு பூஜை பண்ணி இதை பற்றி ஒரு பெரிய எழுச்சியை கொண்டு வந்த பெருமை யோகி ஆதித்யநாத்துக்கு சேரும். ஏன்னா பல நமக்கெல்லாம் இப்ப நீங்க வந்து ஹிந்து மதத்திற்காக போராடும் நபராக இருந்தால், சனாதனத்திற்காக போராடும் நபராக இருந்திருந்தால் உங்களுக்கு நான் சொல்றதெல்லாம் புதுசாவே கிடையாது, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஆனா அது மாதிரி இல்லாதவர்களுக்கு இது புதிய விஷயமாக இருக்கும். ஓகே, ஆனா இது பல இப்ப வந்து கிட்டத்தட்ட 5 கோடி பேர் காவடி எடுத்துட்டு வராங்க வருஷா வருஷம். ஆளுக்கு 1500 ரூபாய் ஆவரேஜா ஸ்பெண்ட் பண்றாங்கன்னு கணக்கு வைக்கிறாங்க. 1500ன்னா எவ்வளவு? 5000 6000 கோடி ரூபாய் இந்த ஒரு ஈட்ல இந்த சிரவண மாசத்துல வந்து செலவாகும். ஓகே, மக்கள் அதை அந்த பணத்தை எடுத்து மாடியில கல்லு வச்சு ஒன்னு அடிக்கிறதுக்காக இந்த ராட்சச கூட்டம் ஏமாத்தி ஹோட்டல் திறந்திருக்கு. எங்க பார்த்தாலும் சிவன் டாபா, வைஷ்ணவி டாபா என்று. ஆனால் இப்ப வந்து அந்த ஏமாத்து வேலை தகர்த்தெறியப்பட்டிருக்கிறது. இப்ப பல பேர் காவடி வந்திருக்க எடுத்துட்டு வரவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்கெல்லாம் மோஸ்ட்லி பிற்படுத்தப்பட்டவர்கள், அவ்வளவு படிப்பு இல்லாதவர்கள், ஆனால் நெஞ்சில் சிவபக்தி உள்ளவர்கள். நான் சொல்றதை நினைச்சிடாதீங்க, ஒரு முறை மறந்து விடாதீர்கள். காற்று புகாத இடத்தில் கூட சிவபக்தி புகும். ஓகே, காற்று புக முடியாத இடத்தில் கூட சிவபக்தி போடும். அதனால எங்க சிவபக்தி இல்லாத இடமே கிடையாது. அங்க வந்து இங்க வர்றவங்களுக்கும் இப்ப வந்து தெரிஞ்சு போச்சு, இது மாதிரி நம்மளை ஏமாத்துவதற்காக மாட்டுக்கறி தின்ன எந்த பசுமாட்டை நான் தாய் என்று நினைக்கிறோமோ அந்த பசுமாட்டை கொன்று, திருடி கொன்று அதே ஹோட்டல்ல வச்சு உன் மூலையில உட்காந்து தின்னுட்டு அதே பிளேட்ல வந்து நமக்கு சோறு தராயா, இங்க சாப்பிடக்கூடாது என்று இந்த விழிப்புணர்வை கொண்டு வந்ததன் மூலம் யோகி ஆதித்யநாத் அடித்திருக்கிறார் சிக்ஸர். இப்ப நேம் பிளேட் வைக்க கூடாது, வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப அதை பாஸ் பண்றேன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னாலும் என் பிளேட்டை எடுக்க மாட்டேன், என் நேம் பிளேட்டை, அது அப்படியே தான் இருக்கும். என் பேரு ராம்நாத், என் பேரு கிருஷ்ணதாஸ், என் பேரு வைஷ்ணவ் தாஸ் என்று நேம் பிளேட்டை வச்சிட்டு இருக்கான் பாருங்க. அவர்கள் எடுக்கவில்லை, அவர்கள் பெருமையாக தன் நேமை வந்து வெளில டிஸ்பிளே பண்றாங்க. அதன் மூலம் அடித்திருக்கிறார் யோகி ஆதித்யநாத் சிக்ஸர். ஓகே, இப்ப வந்து அயோக்கியர்கள் பார்த்தாலே தெரியும், பேர் இல்லையா, ஓகே இவன் அயோக்கியன்டா என்று அயோக்கியர்களை ஈஸியாக அடையாளம் காமிக்கும் வழியாக அமைக்கப்பட்டதன் மூலமும் யோகி ஆதித்யநாத் அடித்திருக்கிறார் சிக்ஸர். அதை விட ஒரு மகந்த் என்ற முறையில் எப்படி அவரோட சிந்தனை வந்து ஒரு சிஎம் என்பதை விட ஒரு கோரக்நாத்தின் பீடாதிபதி என்ற முறையில் சிவன் கோயிலுக்கு வருகிறவர்களின் விரதம் கெட்டுவிடக் கூடாதே என்று எந்த நாட்டில் ஹிந்து மெஜாரிட்டியாக இருந்தாலும் ஹிந்துவுக்காக யோசிக்க ஒருத்தர் கூட இல்லை. அப்படிப்பட்ட இடத்தில் யோகி ஆதித்யநாத் வந்து நமக்காக யோசித்து இந்த ஆட்சியை இந்த சட்டத்தை கொண்டு வந்ததன் மூலம், ஓகே, சுப்ரீம் கோர்ட் தடுத்தாலும் அதை மூலம் ஏற்படுத்தி விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தியது மூலமாகவும் அடித்திருக்கிறார் சிக்ஸர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நண்பர்களை, நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த வீடியோ பத்தி? யோகி ஆதித்யநாத் அடித்த சிக்ஸர், இதை பத்தி உங்க கருத்து என்ன? நீங்க வந்து கண்டிப்பா கருத்து பதிவு பண்ணுங்க. எல்லாரோடையும் பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதுதான் நமக்கு நீங்க செய்யற பெரிய உதவி. ஏன்னாக்கா இது போல இது வந்து இப்ப வெறும் அந்த காவடி இப்ப நடக்கிற இடத்துல தான் இருந்தது. இவனுக்கு வந்து கொக்கோ ஓ ஓ ஓ ஓ ஓன்னு இந்த செக்யுலர் லாபி இருக்க ஓ ஓ ஓ ஓ குலைக்கிற கூட்டம் பண்ண உடனே யோகி ஆதித்யநாத் அடிச்சது என்னன்னா பூரா யூபியில வந்துருச்சு. நான் சொல்றேன், அடுத்த பிரதமர் இந்த நாட்டுக்கு யோகி ஆதித்யநாத் தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் வரும்போது இந்த சட்டமானது பூரா பாரதத்திலும் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கும். நம்ம கூட சேர்ந்து இருக்கிற மற்ற கண்ட்ரி எல்லாம் வந்து சேரும் பாருங்க, அது கூடவும் அதுலயும் இந்த சட்டங்கள் வரும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஓகே, நான் சொல்றத ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்கன்னா ஹர் ஹர் மகாதேவ். ஓகே, மறந்துடாதீங்க, காற்று புக முடியாத இடத்திலும் போவது ஒன்றே ஒன்று, அது எது? காமெண்ட் பண்ணுங்க. ஓகே, என்னன்னு சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை நன்றி, வணக்கம். என் கூட சொல்லுங்க, ஹர் ஹர் மகாதேவ்.